தன்னை சுற்றிலும் டேபிளில் அமர்ந்திருப்பவர்கள் தன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை ஆழ்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் சர்வா.
என்ன இருந்தாலும் டைகர் டைகர் தான். இந்த மொத்த இந்தியாலையும் அவனை மிஞ்ச யாருமே கிடையாது.
அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கவனித்த ஷிவானி சர்வாவிடம்,
இப்பெல்லாம் எங்க பார்த்தாலும் டைகரை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இத பத்தி நீ என்ன நினைக்கிற சர்வா?
ஆனால் சர்வா ஷிவானி பேசிக் கொண்டிருந்ததை கவனிக்காமல் தன் எதிரிகள் யாரும் இங்கு சுற்றி கொண்டிருக்கிறார்களா என பார்த்துக் கொண்டிருந்தான்.
சர்வா, சர்வா, நீ ஏன் ஃப்ரெண்டு கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கியா?
என்னாச்சு? எந்த ஃப்ரெண்டு கிட்ட?
வேதிகா.
சச்சே, என்ன பேசிட்டு இருக்க நீ? நான் எதுக்காக வேதிகா கிட்ட பொய் சொல்ல போறேன்? வந்ததுல இருந்து நீ தேவையில்லாத கேள்வியா கேட்டு ஏன் என்ன நோண்டிக்கிட்டே இருக்க? ஓகே, இப்ப நான் கிளம்பணும், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. சீக்கிரம் வரலன்னா வேதிகா கோச்சுப்பா. You know what, அவ என் மேல அவ்வளவு பொசசிவா இருக்கா. சோ நான் கிளம்புறேன்.
உன் மேல வேதிகா பொசசிவா இருக்காளா? நான் என்ன லூசா நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு? அவளுக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்காது. நீங்க என்ன பண்ணாலும் எங்க இருந்தாலும் அவ கண்டுக்கவே போறதில்ல. இதுல நீங்க லேட்டா வர்றதுக்கு அவ கோபப்பட போறாளா?
அதெல்லாம் கப்புள்ஸ்குள்ள 1000 இருக்கும், எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ண முடியாது. இப்ப நான் உடனே கிளம்பி ஆகணும். வா, உன்னையும் டிராப் பண்ணிடுறேன் என்று சொன்ன சர்வா சிவானியை அழைத்துக் கொண்டு ஹோட்டலை விட்டு வெளியேறினான். அதே சமயம் ஜானியை அழைத்துக் கொண்டு அவன் நண்பர்கள் வெளியேறுவதையும் பார்த்தான். சிவானி சென்ற பின்பு ஜானி மற்றும் அவன் நண்பர்கள் சென்ற திசைக்கு சென்றான். அங்கு ஜானியை அடிப்பதற்காக அவனை சுற்றி ஆட்கள் நின்றிருந்தனர்.
என்ன விடுங்க, வலிக்குது, விடுங்க அம்மா!
வலி தாங்க முடியாமல் என்ன விடுங்க, பிளீஸ் அடிக்காதீங்க என்று கத்திக் கொண்டிருந்தான் ஜானி. இவனை இங்க வச்சு அடிப்பாங்கன்னு நினைச்சு என்று மனதில் நினைத்த சர்வா வேகமாக அவர்களிடம் சென்றான். கூட்டத்தில் இருந்த ஒருவன் அதை பார்த்து,
ஏய், யாரா நீ? இங்கெல்லாம் வரக்கூடாது, கிளம்பு.
கிளம்பலன்னா என்னடா பண்ணுவ? முதல்ல அவனை அடிக்கிறத நிறுத்துங்கடா.
தோடா, காப்பாத்த வந்துட்டாரு ஹீரோ. ஏய், எனக்கு இப்ப 2 கொலை பண்றதுக்கெல்லாம் மூடு இல்ல. ஒழுங்கா அங்கிருந்து போயிடு, இல்ல என்கிட்ட அடி வாங்கியே செத்துருவ.
ஓ, இது வேறயா? பரவாயில்ல, உனக்கு மூடு வர வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் என்று கெத்தாக சர்வா நிற்க அந்த மொத்த கூட்டமும் அவனை கொலை வெறியோடு பார்த்தது. அந்த கூட்டத்திற்கு லீடர் போல இருந்த கருப்பு சட்டைக்காரன்,
ஏய், மனசுல என்ன பெரிய ஹீரோன்னு நினைப்பா? கெத்தா நடந்து வந்து சீன் போட்டா நாங்க பயந்துடணுமா? நான் காண்டாகிறதுக்குள்ள போயிடு, இல்ல இவனோட சேர்த்து உனக்கும் சமாதி கட்டிடுவேன்.
அதையெல்லாம் கண்டுகொள்ளாத சர்வா மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கவுண்ட் செய்துவிட்டு அடி வாங்கி கிடக்கும் ஜானி பக்கம் திரும்பினான். பின் கூட்டத்தில் இருந்தவர்களை பார்த்து, நீ என்ன பண்ற? மாச்சூரிக்கு போன் பண்ணி ஒரு 10 பாடி வந்துட்டு இருக்கு, உடனே ஸ்ட்ரெச்சர் மற்ற ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லு, நம்ம கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து போயிடலாம் என்று அவன் சொல்லவும் கூட்டத்தின் தலைவன் சர்வாவை பார்த்து சிரிக்க சிறிதும் பயமில்லாமல் கெத்தாக சர்வா நிற்க அந்த மொத்த கூட்டமும் அவனை அடிக்க பாய்ந்தது. அடுத்த நொடியிலிருந்து சர்வாவின் அதகலம் ஆரம்பித்தது. தன்னை அடிக்க வந்த ஒருவனை அருகிலிருந்த சுவற்றில் விசிறி அடித்து அவன் மண்டையை உடைத்தான். இன்னொருவன் வயிற்றிலேயே எட்டி உதைக்க வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்தான் அவன். அடுத்து வந்தவன் கையை வளைத்து பிடித்து முறித்து இருக்க எலும்பு நொறுங்கும் சத்தம் நன்றாகவே வெளியில் கேட்டது. அடுத்தடுத்து தன்னை அடிக்க வந்தவர்களையும் இதே போல அட்டாக் செய்தான் சர்வா. சில நிமிடங்களில் அந்த இடமே மொத்தமாக இரத்த களரியாக மாறியிருந்தது. எப்படியும் இன்று இவர்களிடம் அடி வாங்கி சாகப் போகிறோம் என்ற அளவிற்கு பயத்தில் இருந்த ஜானி நடப்பதை நம்ப முடியாமல் பெரிய அளவில் ஷாக் ஆகியிருந்தான். இப்போது அவன் கண்களுக்கு தன்னை காப்பாற்ற வந்தவன் கடவுளாகத்தான் தெரிந்தான். அனைத்து ரவுடிகளையும் வீழ்த்திவிட்டு கையை உதறியபடி நடந்து வந்த சர்வாவை வாய் பிளந்து ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டிருந்தான் ஜானி. அவன் கை கால்கள் முகம் என்று அனைத்து இடங்களிலும் அடி பலமாகவே விழுந்திருக்க அவனால் பேசக்கூட முடியவில்லை.
என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks. யார் நீங்க? உங்க பேர் என்ன?
ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். உன் ஃப்ரெண்ட்ஸையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ.
சார், நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் தான் டைகர். தான் காண்பது கனவா இல்லை உண்மையா என்று கூட ஜானிக்கு புரியவில்லை. சர்வா முகத்தில் கர்ச்சீப் கட்டியிருந்ததால் அவன் முகத்தை முழுவதுமாக ஜானியால் பார்க்க முடியவில்லை. அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் ஜானி மேலும் எதுவும் பேசும் முன் சர்வா அங்கிருந்து கிளம்பியிருந்தான். ரவுடிகளோடு சண்டை போட்ட அவனுக்கும் சில அடிகள் விழுந்திருக்க கை காலெல்லாம் நன்றாகவே வலித்தது. அந்த வலியுடனே வேதிகாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். வேதிகாவின் மொத்த குடும்பமும் எதையோ சீரியஸாக விவாதித்துக் கொண்டிருந்தார்கள்.
எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நாம எப்படியாவது அந்த விக்ரம் கிட்ட இத பத்தி பேசணும். இப்போதைக்கு அவரால் மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும்
என்று குணசேகரன் சொல்லிக் கொண்டிருக்க மொத்த குடும்பமும் அமைதியாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். அனைவர் முகமும் சற்று சீரியஸாக தெரிந்தது. கூடவே ஏதோ பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்பதையும் சர்வாவால் புரிந்து கொள்ள முடிந்தது.
அது எப்படி பாசிபிள்? எனக்கு ஒன்னும் நம்பிக்கை இல்ல. இதுக்கு வேற எந்த வழியும் இல்லையா?
அந்த விக்ரமனை மீட் பண்ணி பேச ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்.
சரியா சொன்னீங்க. HNT கார்பரேஷன்ல இருந்து நமக்கு ஹெல்ப் கிடைக்காத வரைக்கும் நம்மளால இந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது.
அம்மா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் நமக்கு ஈஸியா யாரும் ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்க. அதுவும் நீங்க சொல்ற இடம் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியுமா? டைகர் கட்டுப்பாட்டுல இருக்கு. கொஞ்ச நாளாவே டைகர் திரும்பி வந்துட்டதா வேற ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஈஸியா நம்மளால டைகரை மீட் பண்ணிட முடியாது. அதுவும் இல்லாம டைகரை யாருமே பார்த்ததில்லைன்னு வேற பேசிக்கிறாங்க. அதனால வேற ஏதாவது ஆப்ஷனா தான் பார்க்கணும்.
வேற வழி தானே? ஏன் இல்லாம ஒரு வழி இருக்கு. நீ மட்டும் நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும். நீ நம்ம பிசினஸ் பார்ட்னரா இருக்கிற பிரவீனை கல்யாணம் பண்ணிக்கோ. இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும். இந்த ஒண்ணுமில்லாத வெறும் பையில கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்ன பண்ண போற? நான் சொல்ற மாதிரி பண்ண, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்
என்று அம்பிகா சாதாரணமாக கூற மற்றவர்கள்தான் சற்று ஷாக் ஆகினர். குறிப்பாக இது அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சர்வா அங்கு வந்ததை அவர்கள் இதுவரை கவனிக்கவில்லை. அவர்கள் முன்னால் வந்து நின்ற சர்வாவை பார்த்து அனைவரும் அதிர்ச்சியாயினர். எல்லாருக்கும் வணக்கம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேக வேகமாக மாடிக்குச் சென்றான். செய்வதறியாது வேதிகாவின் மொத்த குடும்பமும் அவனை பார்த்தபடி நின்றது. பல சுவாரஸ்யங்களும் பரபரப்பான திருப்பங்களும் நிறைந்த இந்த தொடரை கேட்க உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க pocket FM tiger ரிட்டர்ன்ஸ்.